கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு பற்றி கதைப்பது என்று சொன்னால் அது எவ்வாறு நாங்கள் அவர்களுடன் பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், என்ன விடயம் பேச வேண்டும், இதிலெல்லாம் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அப்ப அவ்வாறாக இருக்கணும். அல்லது மற்ற கட்சிகள் அதை அதை தவிர ஏனைய கட்சிகளை எல்லாம் தேர்ந்தெடுவதை விலக்கியவர்கள் இப்பொழுது அப்படி போய் அவர்களிடம் என்னத்தை கதைக்க போறார்கள்? இப்ப குறிப்பாக வெளியில் நிற்கிற சுமந்திரன் போன்றவருக்கான ஒரு அங்கீகாரத்துக்கான சந்திப்பை ஒழிய இதனால மக்களுக்கோ அல்லது யாருக்கோ இது நன்மை ஏற்பட போவது இல்லை. ஒரு விக்னேஸ்வரன் வந்து அவர் ஒரு நல்ல நீதிபதியா இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு சிறந்த அரசியல் சமூக நிர்வாகி அல்ல. இந்த மாகாண சபை தேர்தலை நடக்காமல் செய்ததிலும் தமிழரசு கட்சிக்கும் சுமந்திரனுக்கும் பொறுப்பான ஒரு பங்கு இருக்கின்றது.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் ரிபர்ட் கல்லூரியின் முன்னாள் அதிபரும் அரசியல் மற்றும் சிவில் செயற்பாட்டாளராகவும் இருக்கக்கூடிய அருந்தவபாலன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு என்று ஊடகங்களின் வாயிலாக தமிழரசு கட்சி அறிவித்திருக்கின்றது. அந்த சந்திப்பை பற்றி தொடர்ச்சியாக இந்த விடயங்களை அவதானிக்கக்கூடிய ஒருவராகவும், தொடக்க காலத்தில் இலங்கை தமிழரசு கட்சியில் பயணித்த ஒருவர், தமிழரசு கட்சியோடே கூடுதலாக பயணங்களை மேற்கொண்ட ஒருவர், அமரர் மாவை சேனாதிராஜா அவரோடு மிகவும் நெருக்கத்தோடு பழகிய ஒருவராக இருந்திருக்கின்றீர்கள். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதியின் அழைப்பும் தமிழரசு கட்சியின் சந்திப்பும், இப்போது தமிழரசு கட்சி பலமடைய வேண்டும், நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணிப்போம் என்று கூறியவர்கள் ஒரு கூட்டமைப்பாக ஜனாதிபதியை சந்திக்காமல் தமிழரசு கட்சியாக சந்திக்க சென்றமையும் கூட அது பலவீனத்தினுடைய வெளிப்பாடா அல்லது தமிழரசு கட்சியின் பலத்தின் வெளிப்பாடா?
ஓ இந்த விடயத்தை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஒன்று, நிச்சயமாக தமிழர் தரப்பு, அதாவது கட்சிகளாக இருக்கலாம் அல்லது இணைந்த ஒரு அமைப்பாக இருக்கலாம், தமிழர் தரப்பு என்பது இலங்கை அரசுடன் கதைத்துத்தான் பிரச்சனைக்கான இறுதி தீர்வுக்கு வர வேண்டும். அப்ப எனவே இலங்கை அரசு ஒன்றுடன் தமிழர் தரப்பு உறவாடுவது கதைப்பது என்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம். நாங்கள் இந்த அரசு என்னதான் எவ்வாறுதான் அழுத்தங்களை உருவாக்கினாலும் எவ்வாறுதான் வெளிநாட்டு கதைகளை இருந்தாலும் இறுதியில நிச்சயமாக இங்க இந்த அரசுடனும் இந்த மக்களுடனும் தான் எங்களுடைய கொடுக்கல் வாங்கலுக்கான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது. அதில அவ கதை பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடுகள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இரண்டாவது, அது எவ்வாறு நாங்கள் அவர்களுடன் பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், என்ன விடயம் பேச வேண்டும், இதிலெல்லாம் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அதில் ஒன்று, இங்கே நாங்கள் அரசுடன் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு பற்றி கதைப்பது என்று சொன்னால் முதலில் நாங்கள் எங்களுக்குடன் எங்களுடன் அதாவது தமிழ் தரப்பு எல்லாம் இணைய வேண்டும், தமிழ் தரப்பு எல்லாம் இணைய வேண்டும், இணைந்து எங்களுடைய அதிகபட்ச கோரிக்கை என்ன என்ற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கப்பாடு வர வேண்டும். அந்த பலத்துடனும் அந்த நோக்குடனும் அந்த அரசாங்கத்துடன் நாங்கள் அதுவும் கள நிலைமைகளை கருத்தில் கொண்டு போய் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும். அந்த அதுதான் எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்ப இதை விட்டு விட்டு திடீரென தமிழரசு கட்சி அவர்களிடம் ஒரு கோரிக்கையை வைத்து அதில அவர்கள் ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழு, பாராளுமன்ற குழுவும் சுமந்திரன் சிவஞானம் போன்ற இப்பொழுது தலைவர் செயலாக இருப்பவரும் போய் சந்திக்கிறது என்பதில் பல ஐயங்கள் இருக்கின்றது. ஏன் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏன் என்ற ஒரு கேள்வி. இதுக்கு முன்னர் இவ்வாறான அரசியல் தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்து பேராக ஒன்றிணைவது நல்லது என்று கஜேந்திரகுமார் கேட்ட பொழுது அதில் அந்த நேரத்துல பார்ப்போம் என்று அதை தட்டி கலைத்து விட்டவர்கள். உண்மையில் அது அந்த நேரத்தில் பார்ப்போம் என்று தட்டி கழிப்பதற்கான ஒன்று. அப்ப அவ்வாறாக இருக்கின்றன. அல்லது மற்ற கட்சிகள் அதை அதை தவிர ஏனைய கட்சிகளை எல்லாம் இணைக்க இணைக்காமல் இல்லை சேர்ந்திருவலை விலக்கியவர்கள் இப்பொழுது அப்படி போய் அவர்களிடம் என்னத்தை கதைக்க போறார்கள்? இப்ப என்னத்தை கதைக்க போறார்கள்? அல்லது இவர்கள் கதைக்கிறது மக்களுக்கானதாக இருக்குமா? என்ன மக்களுக்கு சொன்னார்கள், என்ன கதைக்க போறார்கள்? மாகாண சபை தேர்தலை பற்றியும் அப்படியும் இப்படியும் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? அது மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் இப்படித்தான் கருதுகின்றேன். சுமந்திரன் அல்லது சிவஞானம் அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கதைத்துக் கொண்டுதான் இருக்கிறார், அரசாங்கத்தை கதைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அவ்வப்பொழுது. அப்ப இவர்கள் ஒரு கதையை கதைக்கிறது என்பது தமக்கான ஒரு அங்கீகாரத்தை அரசியல் ரீதியாகவும் சொந்த ரீதியாகவும் சில அங்கீகாரத்தை அங்கே பெறுவதற்கான ஒரு முயற்சியாக இவர் இவர்கள் வந்து அரசாங்கத்திடம் சுமந்திரன் போன்றவர்கள் இப்பொழுது வெளியில நிற்கின்றார்கள்.
யாருக்கான அங்கீகாரத்தை யார் பெறுவது?
முந்தைய அப்படி அல்ல, இப்ப வெளியில நிற்கிறார்கள். அவருக்கு ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு அங்கீகாரம் தேவையாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில அவர் ஒரு குழுவாக உண்மையில் உண்மையில் அந்த நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த நேரத்தில் பேச்சுவார்த்தைகள் போகின்ற பொழுது பாராளுமன்ற குழு தான் போனது, அங்கே தலைவர்கள் யாரும் போகவில்லை.
அந்நேரம் மாவை சேனாதிராஜா நாடாளுமன்ற அந்நேரம் மாவை சேனாதிராஜா நாடாளுமன்றம் செல்லவில்லை, அவரை அழைத்துக் கொண்டும் கூட அவர்கள் செல்வதில்லை.
அது பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒரு அதைத்தான் சொல்ல வாரேன் அதைத்தான் சொல்ல வாரேன். அப்ப இங்க என்ன அப்படி என்று சொன்னால் இங்க என்ன நடக்கின்றது, இவர்கள் என்ன செய்கின்றார்கள், இதை அங்க உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை செய்கிறார்கள்? உண்மையில் இது ஒரு நல்ல நோக்கத்தில் என்றால்
ஆனால் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நடுநடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அது ஒரு ஒரு கதையை கதைத்தால் அல்லது அதற்கு எதிரான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தால் உடனடியாக ஒழுக்காற்று விசாரணை அல்லது விளக்கம் கோருகின்ற வேலையில் தான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இல்லை, அது நான் நினைக்கிறேன் அது சுமந்திரனுடைய பலமாக நான் பார்க்கவில்லை. நான் அந்த அவ்வாறான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பலவீனமாகத்தான் பார்க்கின்றேன். அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். சுமந்திரன் அவ்வாறு அல்ல. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் அக்கௌண்டபிலிட்டி, வகை கூறுவது மக்களுக்குரியதாக இருக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் ஒரு பலமுடையவர்களாக துணிந்து நின்றார்கள் என்று சொன்னால் சுமந்திரன் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் பல அவர்களும் பல பலவீனமானவர்கள் தான். அவர்களும் பல பிரச்சனைக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தங்களுடைய பொட்டுக்கேடுகள் எல்லாம் மக்களிடம் கொண்டு வந்து விட வேண்டும் பயத்தில் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் எல்லாரும். அப்ப அதன் காரணமாகத்தான் அவர்கள் எதிர்பேச்சு பேசாமல் இருக்கின்றார்கள். உண்மையில் கட்சி கட்டுப்பாடு அல்ல, அவர் தங்கள் முதுகில உள்ள புண்களை மறைப்பதற்காகத்தான் அவ்வாறு இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக முதுகில் புண்ணுள்ள புண் இல்லாதவர், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து மக்களுக்கு தான் வகை கூற வேண்டும் ஒழிய மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவருக்கு பயந்து கொண்டிருக்க கூடாது. அது மக்களை பிழையான வழிக்கு தொடர்ந்து செல்வதற்கும், தொடர்ந்து அவ்வாறு இவர்கள் இருக்கின்ற பொழுது பிழையான நபர்களுக்கு பின்னால் மக்கள் செல்வதற்கும் ஒரு வாய்ப்பை அவர்களே ஏற்படுத்தி கொடுப்பதாக தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இந்த அனுராவுடைய சந்திப்பு என்பது மற்ற இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே இப்பொழுது அனுரா இவருடைய பேச்சை கேட்பதா அல்ல தன்னுடைய கட்சியில் தெரிவு செய்யவருடைய பேச்சை கேட்பதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக என்னை பொறுத்தமட்டை அவர்களுடைய கட்சியில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிச்சயமாக தமிழ் தரப்புடன் தான் அவர் பேச வேண்டும். அவருடைய கட்சியில் உள்ளவர்களுடன் அல்ல. ஆனால் அவருக்கு அவ்வாறான ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் என்னை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள், என்னுடைய கட்சிக்கு மக்கள் கூட வாக்கு போட்டிருக்கிறார்கள். அப்ப மக்களுடைய பிரச்சனையை எனக்கு நான் அணுகுவேன், உங்களுடைய தேவை என்று தேவையான பொழுது நான் பெற்றுக்கொள்வேன், கேட்கிறேன் என்று சொல்லி கூட அவர் செய்யலாம். இன்றைக்கு வெளிநாட்டுக்கும் அதான் சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு இந்தியாவுக்கும் அனுராகத்தான் சொல்லுகிறார், மக்கள் எங்களோடு நிற்கின்றார்கள், அவர்கள் பிரச்சனைக்கு நாங்கள் தீர்ப்போம். அது நியாயமான கருத்தாக வெளிநாடு பார்க்கிற வாய்ப்பு இருக்குத்தான். அதுக்கு வாய்ப்பு அவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தியவர்கள் யார்? இவர்கள் தான். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் தான் இந்த நிலையை ஏற்படுத்தினார்கள். அப்போ நாங்கள் எல்லாவற்றையும் பிழையாக செய்து போட்டு அவர்கள் மீது குறை சொல்வதில் எந்த அர்த்தம் இல்லை தானே. நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தை என்பது அவர்கள் தங்களுக்கான, குறிப்பாக வெளியில் நிற்கிற சுமந்திரன் போன்றவருக்கான ஒரு அங்கீகாரத்துக்கான சந்திப்பை ஒழிய இதனால மக்களுக்கோ அல்லது யாருக்கோ இது நன்மை ஏற்பட போவதில்லை.
ஆம், இதில் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நீங்கள் கூறுகின்ற போதுதான் அரசியல் தீர்வும் பொறுப்பு கூறலும் என்ற எண்ணக்கருவில் கடந்த ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று யாழ்ப்பாணம் டில்கோ விடுதியில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகள், அதில் சிவில் சமூக பிரதிநிதிகள், சட்டத்தரணிகள், சமூகத்தினுடைய ஆர்வலர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் முக்கியஸ்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்த நிகழ்வில் சுவிஸ் தூதரகத்தின் முதன்மை அதிகாரியும் கூட அதில் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை சிறப்பித்திருந்தார். அந்த அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய தீர்வு அல்லது தங்களுடைய இனத்துக்கான பொது விடயம் தொடர்பில் கலந்துரையாட ஒரு புள்ளியில் ஆரம்பம் மேற்கொள்ளுகின்ற போது அதற்கு எதிர் நிலைப்பாடு எடுக்கின்ற ஒரு செயற்பாடாக இந்த ஜனாதிபதியின் தமிழரசு கட்சியின் சந்திப்பை பார்க்கலாமா?
இல்ல, மொத்தமாகவே என்ன நடக்கின்றது என்று சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுமந்திரன் பல சந்தர்ப்பங்களில் ஒரு தமிழ் தரப்புகளின் ஒற்றுமையும் ஒற்றுமையான முன்னெடுப்பையும் ஒரு ஒரு அது ஐநா மனித உரிமை பேரவையாக இருக்கலாம், அல்லது இன்னொரு வெளிநாடுகளுடனான விஷயமா இருக்கலாம், அல்லது இலங்கை அரசாங்கத்துடன் விஷயமா இருக்கலாம். இவ்வாறான விடயங்கள் வருகின்ற பொழுது அதுக்குள் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தாமல் ஒரு குடையின் கீழ் போகாமல் தனித்து அதுக்குள்ள ஓடுகிற தன்மை நீங்க கடந்த கால அது ஒரு வரலாறாக நீங்க பார்க்கலாம். அது ஏதோ ஒரு குழப்புற தன்மை, அது ஒரு குழப்புற தன்மை. இதனாலதான் அவர் மீதாக ஒரு விமர்சனம் இருக்கின்றது. அதாவது வந்து பெரும்பான்மை பெரும்பான்மை ஆட்சியாளர்களால் எங்களை குழப்புவதற்காக உள்நுழைக்கப்பட்டவர் என்ற ஒரு ஒரு முத்திரை அவர் மீது விதிக்கப்படுவதை நாங்கள் பார்ப்போம். இப்படியான ஒரு தன்மையான காரணமாகத்தான் நிச்சயமாக நீங்க கூறுவதில் பல சந்தர்ப்பங்களில் இதை குழப்பிக்கொண்டே வருகின்றன. ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு ஒன்று திரண்ட ஒரு திரட்சியை நிச்சயமாக என்னென்னால் மக்களை நாங்கள் ஒன்று திரட்டுங்கோ, ஒன்று ஒன்று திரளுங்கள், ஒற்றுமையா வாருங்கள் என்று நாங்கள் கேட்குவதற்கு முன்னம் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும், நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். அப்ப நாங்கள் ஒற்றுமைப்படவில்லை, கட்சிகள் ஒற்றுமை அல்ல, கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, கட்சியே பிரிஞ்சு வெவ்வேறு அணிகளாகத்தானே இருக்கின்றது பாருங்கள். அப்ப இப்படியான ஒரு நிலைப்பாட்டைத்தான் அவர் உருவாக்கி கொண்டு வருகின்றார். நிச்சயமாக அவர் உருவாக்குகின்றார். தமிழரசு கட்சியில் நீண்ட காலம், நீங்க கூறியது போல நீண்ட காலம் நான் இருந்திருக்கிறேன் என்ற வகையில் தமிழரசு கட்சியில் அவர் எடுத்த அல்ல அவர் எடுக்கிற முன்னெடுப்புகள் தொடர்பாக நான் அறிந்தவன் என்ற வகையில் அவரை பொறுத்த மட்டில் அந்த குழப்புகின்ற வேலைகள், ஒற்றுமைப்படாத வேலைகள் செய்வதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. அதை அவர் தன்னை பெருமைப்படுத்துவ செய்கிறார் என்று கூட அதை கருதி கொள்ளலாம், அல்லது வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில் செய்கின்றார் என்று கருதி கொள்ளலாம். ஆனால் இது என்ற பாதிக்கப்படுகிறது எங்களுடைய அரசியல், எங்கள் மக்கள், எங்களுடைய இருப்பு, எங்களுடைய எதிர்காலம். அதை அவர் விளங்கிக் கொள்றார் இல்லை, அதை அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் மட்டுமல்ல, அந்த அந்த கட்சியில் தற்போது உள்ள அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தேவையா இருக்கிறது. மற்றபடி சுமந்திரன் மீதோ அல்லது அந்த கட்சியில் உள்ள மீதோ எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் எந்த விதமான வெறுப்பும் கிடையாது.
நாம் தொடர்ச்சியாக அதே கருத்தை தான் வலியுறுத்திக் கொள்வோம்.
எல்லாரோடையும் நாங்கள் கதைக்கிறோம்.
நீங்கள் கூறுகின்ற அதே கருத்தை தான் நாமும் வலியுறுத்திக் கொள்வோம்.
ஓம்
அவர் ஒரு சட்டத்தரணியாக இனத்துக்கு பணியாற்ற வேண்டும், அவருடைய சேவை தேவை. ஆனால் அரசியல்வாதியாக என்று வருகின்ற போதுதான் விமர்சனங்கள் அதிகமாக இருக்கின்றது. அதனை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்று அவரே தன்னை ஒரு முறை அந்த விடயத்துக்கான முழுமையான பதிலை வழங்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த காலப்பகுதியில் ஜனாதிபதியினுடைய சந்திப்பு இடம்பெறுகிறது, இன்றைய நாளிலே இடம்பெறுகிறது. நீங்கள் கூறுகின்றது போன்று என்ன விடயம் கதைக்கப் போகின்றார்கள் அல்லது எவ்வாறான தயார்படுத்தல் இருக்கின்றது என்ற எதுவும் தெரியாது. ஆனால் வடமாகாண சபையின் முதலமைச்சர் வேட்பாளராக என்னை கட்சி முன்மொழியுமாக இருந்தால் நான் அதில் போட்டியிட தயார், ஆனால் நானும் விண்ணப்பம் கொடுப்பேன் என்று சுமந்திரன் அறிவித்திருக்கிறார். அது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
ஓ இதுல ரெண்டு விஷயம் நாங்கள் பார்க்க வேண்டும். மகா மாகாண சபை தேர்தல்கள் நடக்குமா, எப்பொழுது நடக்கும் என்பதும் ஒரு ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் காலம் கடந்தேனும் நடப்பதற்கான வாய்ப்புகளை மறுப்பதற்கு இல்லை. இரண்டாவது, வடக்கு மாகாண முதலமைச்சர் தொடர்பாக அதுவும் தற்பொழுது ஒரு பேசுபொருளாக இருந்து வருகின்ற விடயம். அதுல சுமந்திரன் மட்டுமல்ல, வேறு நபர்களினுடைய ஆட்களுடைய பெயர்களும் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது முதலில் நாங்கள் சுமந்திரன் பற்றி கதைத்துட்டு ஏனைய விஷயங்களை கதைக்கலாம் நினைக்கின்றேன். சுமந்திரன் அவ்வாறு தான் இந்த முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அங்கீகரிக்கின்ற பட்சத்தில், நான் விரும்புகின்றேன், கட்சி அங்கீகரிக்கின்ற பட்ச பட்சத்தில் நான் அவ்வாறு ஈடுபட தயாராக இருக்கின்றேன் என்று அவர் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேயே, அதாவது மாகாண சபை தேர்தல் நடக்கும், உள்ளாட்சி தேர்தல் பிறகு நடக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கின்ற பொழுதே சொல்லிய ஒரு விடயம். என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய அபிப்பிராயம், அவர் பொருத்தமானவரா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு முன்னர் நிச்சயமாக சுமந்திரன் இந்த வழக்கமான தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்ற ஒரு அடிப்படை தான் நான் பார்க்கின்றேன். அதற்கு பல காரணங்கள் இருக்கு. உண்மையில் அவர் அவ்வாறு சொன்னதனுடைய நோக்கம் கட்சிக்குள் தன்னுடைய பிடியை, அதாவது ஆதரவாளர்கள் மத்தியில் தன்னுடைய பிடியை வைத்திருப்பதற்கு. பொதுவாக கட்சியில செயற்பாடுகின்ற தொண்டர்களில் பெரும்பாலானவர்கள் அடுத்த கட்ட பதவிகளை அல்லது அது அந்த கட்சியில இருக்கிற அதிகாரம் மிகுந்தவர்களின் பின்னால் செல்வது என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். அதுதான் தமிழரசு கட்சியிலே நடந்தது, நடந்து வருகின்றது. அவர் அதை கைக்குள் வைத்திருப்பதற்காக அவ்வாறான ஒரு கருத்தை முன்மொழிந்திருக்கலாம், அல்லது அதை சிறிதனுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு அதை முன்மொழிந்திருக்கலாம். இப்படியான பல தேவைகள் இருக்கின்றது. சந்தர்ப்பம் கிடைத்தால், அதாவது வந்து அவர் வெல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர் அதில் போட்டியிடுவதற்கும் முன்வரலாம். இந்த இந்த மூன்று நிலைமையில தான் அவர் அதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் அண்மையில் கட்சியினுடைய தலைவர் சிவஞானம் அவர்கள் கூறியது போல் அவர் இவர் தான் போட்டியிடுவேன் என்று அறிவித்த பிறகு கூட அவ்வாறு அவர் சொல்லவில்லை. அப்ப அவர் அவர் ஒரு நேர்காணலில் வேறு வகையாகத்தான் சொல்லி இருக்கிறார். அதாவது வந்து கட்சி உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பது இல்லை, கட்சிக்கு ஆதரவாளர் கடந்த காலத்தில் இருந்தவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அதாவது கட்சி கட்சி உறுப்பினர் தான் அவ்வாறு வர வேண்டும் என்று இல்லை என்ற விஷயங்கள் கூட சொல்லியிருக்கிறார். உண்மையில் அவர் அந்த நேர்காணல சொல்லியிருக்க வேண்டியது உண்மையில் சுமந்திரன் அதுக்கு விரும்புகிறார், கட்சியாக வைக்க அவர் தான் கேட்பார் என்ற ஒரு சொல்லி அதை சொல்லி இருக்க வேண்டும். அவர் அப்படி சொல்லவில்லை. அதுக்கு வேற காரணங்கள் சிவஞானம் அவரிடம் இருக்கக்கூடும். ஆனால் எந்த பார்வையிலே அதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அவர் அதை வைத்துக்கொண்டு வேற வேற காய்களை நகர்த்த முயற்சிக்கின்றார் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கின்றது சுமந்திரன் முதலமைச்சர் என்ற விஷயத்துல. அடுத்த விஷயம், இந்த வடக்கு மாகாண முதலமைச்சராக வருகின்ற பொழுது எங்களுக்கு பொதுவான ஒரு ஒரு அபிப்பிராயம் மக்கள் மத்தியில உருவா கருத்துருவாக்கம் உருவாக்கப்படுகின்ற இந்த வெளியில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து அந்த பதவிக்கு கொண்டு வருகின்ற விஷயம் ஏற்கனவே விக்னேஸ்வரன் அவர்களும் அவ்வாறுதான் கொண்டு வந்தார்கள். இதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், இந்த கட்சிகளுக்கிடையில் ஒற்றுமை இல்லை, ஒவ்வொரு கட்சியிலையும் அதற்கான தகுதியானவர்கள் வளர்க்கப்படவில்லை, இருக்கின்ற தலைவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையான ஒரு தலைவர் எடுத்து காட்டுங்கள் என்றாலும் அது முடியாமல் இருக்கின்றது. அதனால வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் வெளியில் இருந்து எந்த விதமான ஒரு நல்ல ஒரு பிம்பம், ஒரு ஒரு பிரதிமை இருக்கிறவரை கொண்டு வந்து வெற்றியை பெற்று விட்டால் சரி என்று பலர் பார்க்கிறார்கள். வெற்றி மெல்ல முக்கியம், அங்கே வெற்றியோ நபர்களோ முக்கியம் அல்ல, அந்த கட்டமைப்பை சரியாக வழி நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டியவர்கள் முக்கியமானவர்கள். வேற துறைகள்ல பிரபல்யம் பெற்றவர்கள் நிச்சயமாக அந்த கட்டமைப்பை செய்வார்கள் என்று எவ்வாறும் உறுதி கூற முடியாது. கடந்த காலத்தில் ஒரு கசப்பான அனுபவம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக மற்றவர் செய்ய மாட்டார் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால்
ஆனால் நீங்கள் கூறுகின்ற விக்னேஸ்வரன் அவர்களுடைய விவகாரத்தில் இன்னும் ஒரு விடயமும் கூறப்படுகின்றது அல்லவா? நீங்களும் அந்த காலப்பகுதியில் மிக நெருக்கமாக அந்த விடயங்களை அவதானித்தவர் என்கின்ற வகையில் விக்னேஸ்வரன் மீது விமர்சனங்கள் இருக்கின்றது, அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் விக்னேஸ்வரனை ஒரு இயங்கு நிலையில் நகர்வதற்கு தமிழரசு கட்சியும் ஒரு கட்டத்துக்கு மேல் விடவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது அல்லவா? அதில் அவைத்தலைவராக இருந்த சி வி கே சிவஞானம், சுமந்திரன் மீதும் கூட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. விக்னேஸ்வரன் சுமந்திரன் கூறுவதை செயற்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்துக்களை கூறியதனால் தான் நான் அந்த முடிவிலிருந்து வெளியே வந்தேன் என்று அவரும் ஒரு சில நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அவைத்தலைவர் அந்த விடயங்களில் பல இடங்களிலே தனக்கு தடையாக இருந்ததாகவும் கூட அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியும் அவர் மீது விமர்சனங்கள் இருக்கின்ற அளவுக்கு தமிழரசு கட்சியும் தன்னுடைய பங்குக்கு அவரை வேலை செய்யாமல் செய்தது என்கின்ற குற்றச்சாட்டம் இருக்கின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? அதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக நீங்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையானவை. அது மட்டும் அன்று, திரு விக்னேஸ்வரன் அவர்கள் கூட ஒரு அந்த பதவிக்கு ஒரு ஒரு பொருத்தமானவர் அற்றவராகவே நான் பார்க்கின்றேன். நிச்சயமாக இதுல கணக்க விஷயம் இருக்கின்றது. ஒன்று, ஒரு அந்த ஏன் விக்னேஸ்வரனுடைய ஆட்சி மாகாண சபை சரியாக இயங்கவில்லை, அது ஒரு தோல்வியாக சொல்லப்படுகின்றது என்றால் ரெண்டு பக்கமும் இருக்கின்றது. நீங்க சொன்ன பக்கமும் இருக்கின்றது, மற்ற பக்கமும் இருக்கின்றது. ஒரு விக்னேஸ்வரன் வந்து அவர் ஒரு நல்ல நீதிபதியா இருக்கலாம், சட்டம் படித்தவர்களாக உச்சமன்ற நீதிபதியாக இருக்கலாம், தனிமனித ரீதியில நல்ல மனுஷனாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு சிறந்த அரசியல் சமூக நிர்வாகி அல்ல. அதை தெளிவாக நான் சொல்லுவேன். நிச்சயம் அவர் சாதாரணமாக நான் அதை அவர் மீது ஒரு இழிவான விமர்சனமாக வைக்கிறேன் என்று கருதக்கூடாது. நிச்சயம் சாதாரணமாக ஒரு ஒரு கூட்டத்தை, ஒரு ஒரு செயற்குழு கூட்டத்தை அல்லது ஒரு நபர்களை கொண்ட கூட்டத்தை எவ்வாறு நடத்துவது, ஒரு வினைத்திறனாக எவ்வாறு நடத்துவது என்ற மிக அடிமட்ட நிர்வாகத்திறன் கூட அவரிடம் கிடையாது. நான் அறிந்த வரையில் அவர் ஆட்சியிலிருந்து அந்த அந்த காலப்பகுதியில எல்லா திணைக்களத்தவர்களையும் ஒன்றாக கூட்டி கதைத்தது இல்லை என்று கூட சொல்வார்கள். அப்ப அவரை பொறுத்த மட்டும் நிச்சயமாக அவர் பக்கம் நிறைய பலவீனங்கள் இருக்கின்றது, அவர் பக்கம் நிறைய பலவீனங்கள் இருக்கின்றது. மறுபக்கம் ஒன்று, அவர் இந்த தோல்வி என்றதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்று சொன்னால், அந்த முதலமைச்சர் பதவியில இருக்கிறவர் அந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை அல்லது செல்வாக்குடையவராக இருந்திருக்க இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்தில் அவ்வாறு கட்டுப்பாட்டை வைத்து செய்யக்கூடியவர் அவருக்கு ஆதரவாக இருந்திருக்க வேண்டும். ரெண்டுமே இல்லை. இதுதான் உங்களோட பாயிண்ட். அதாவது வந்து அவர் அந்த உறுப்பினர்கள் மீது எந்த கட்டுப்பாட்டையும் கொண்டிருக்கவில்லை, அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அதிகாரம் முற்றிலும் கட்சியின் தலைவரிடமும், கட்சி தலைவர்னா மாவை சேனாதிராஜிடம் இடம், ஆனா அவர் கூட அதுல அவருடைய அதிகாரம் இல்லை, சுமந்திரனிடம் தான் அதிகாரம் நடைமுறையில இருந்தது. பேரளவில் யாப்பு ரீதியா அவரிடம் இருந்தாலும் செயற்படுத்துகிற அதிகாரம் சுமந்திரன் இருந்தது. எனவே அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து யாருக்கு விசுவாசமாக இருந்தார் என்றால் சுமந்திரனுக்கும் கட்சிக்கும் தான். விக்னேஸ்வரனுக்கு விசுவாசமாக இல்லை. ஒரு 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 பாராளுமன்றத்திலேயோ அல்ல இது போன்ற சபையிலேயோ அந்த தலைவருக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆஹ் பிரதம மந்திரிக்கு அல்ல முதலமைச்சருக்கு அல்ல ஜனாதிபதிக்கு விசுவாசமாக இருக்க வேணும். ஆனா இவருக்கு அந்த பிடி இருக்கவில்லை. மற்றது இவர் கூட அவர்கள் மீது, அந்த உறுப்பினர்கள் மீது ஒரு செல்வாக்கை அல்லது அவர்களை மதித்து அவர்களை அணைத்து செல்கிற போக்கிலையும் இருக்கவில்லை இவருக்கு. ஏனென்று சொன்னால் அவர் சட்டத்தை படிச்சுட்டு சேம்பர்ல வந்து தீர்ப்பை வழங்கிட்டு போற விஷயம்தான். அவர் வழங்குற தீர்ப்புக்கு எது தீர்ப்பும் இல்லை, வேணுமானா மேல்முறையீடு செய்யலாம், அது வேற விஷயம். இப்ப அவ்வாறு இருக்கின்ற ஒருவர் இவ இவ்வாறு அந்த பண்புக்குள்ள வளர்ந்தவர், அந்த பண்புக்குள்ள வளர்ந்தவர் எவ்வாறு அரசியலுக்கு இவ்வாறு அணைத்து செல்கின்ற ஒரு நிலைக்கு வருவார் என்பது பெரிய கேள்வி. அதான் நடந்த விஷயம். மறுபுறத்துல இவர்கள் வந்து அவர் மீது அதிகாரத்தை செலுத்த வலிக்கிட்டார்கள். அவர் தன் மீது யாரும் அதிகாரம் செலுத்துவார், தான் சொல்வதுதான் சரி, என்ன நீதிபதி அல்லவோ அவர் அந்த பண்பாட்டுக்குள்ள வந்தவர், அதுக்கு எதிர்கருத்து சொல்லக்கூடாது. இதுதான் அந்த முரண்பாட்டுக்கான காரணம். இந்த நிலையில ரெண்டு விஷயம், இன்னும் ரெண்டு விஷயம்.
மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கா போனதிலே அவருக்கு ஒரு அதிருப்தி இருந்தது. அவருக்கு மட்டுமல்ல, அந்த பதவி தனக்கு கிடைக்கவில்லை என்று சிவஞானம் ஐயாவுக்கும் அந்த அதிருப்தி இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த அதிருப்திகள் பொறாமைகள் எல்லாமே சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது பெரிய ரூபம் எடுக்கும். இதன் அடிப்படையில தான் சிவஞானம் அவர்கள் ஆளுநரிடம் கொண்டு போய் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொடுத்தார்.
ஒரு அவைத்தலைவருக்குரிய மாண்பை மீறி அவர் செயற்பட்டிருந்தார் அந்த விடயத்தில்.
எவ்வளவு மோசமான ஒரு ஓ எவ்வளவு மோசமான ஒரு செயற்பாடு என்பதை நீங்கள் பார்க்கலாம். இதனாலதான் எல்லா குழப்பமும் ரெண்டும் ரெண்டு பக்கமும். அதாவது வந்து அவர் அவரை புதுசா நாங்கள் ஒருவரை நாங்கள் ஒரு பதவிக்கு விரும்பி கொண்டு வருகிறவனால் அவருக்கு ஆதரவு வழங்கி அவருடைய பலவீனங்களை நாங்கள் நிவர்த்தி செய்து சிறப்பாக அந்த சபையை கொண்டு இருக்க வேண்டியது இந்த கட்சியினுடைய கடமை. அவருடைய பலவீனம் ஏன்னா அவர் புதுசா வந்திருக்கிறார், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. உண்மையில தான் அரசியலும் இல்லை, நிர்வாகமும் இல்லை, அவரிடம் சட்டம் மட்டும்தான் இருக்கு. அப்ப அவ்வாறான நேரத்துல நாங்கள் குறை நிரப்பி செய்ய வேண்டியது கொண்டு வந்தவர்களுடைய பொறுப்பு. ஆனா அவர்கள் குறை நிரப்பி செய்வதற்கு பதிலாக பதிலீடு தான் செய்ய பார்த்தார்கள், அவரை தூக்கி எறியத்தான் பார்த்தார்கள். அப்ப இதுதான் அங்க உள்ள நிலைமை. என்றால் மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. உண்மை மாகாண சபை அதிகாரம் இல்லை உண்மை, ஆனா இருக்கின்ற விடயங்களை கூட
உண்மையில் ஒரு ஒரு நீதியரசர் ஒரு நீதியரசரை அழைத்து வந்திருந்தால் நியதி சட்டங்களை உருவாக்குவது தொடர்பில் கட்சியாக முடிவெடுத்திருக்கலாம், கட்சியாக யோசித்திருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா
சிவஞானம் ஒரு கொமிஷனராக இருந்தவர், அவருக்கு இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தொடர்பான அறிவுகளை வைத்துக் கொண்டு அவர் இவரை பயன்படுத்தி இருக்கலாம். சுமந்திரனும் சட்ட ரீதியாக பல விடயங்களை கையாளக்கூடியவர், விக்னேஸ்வரன் அவர்களின் மாணவனாக இருந்தவர். ஒரு ஆசிரியரும் மாணவருமாக சேர்ந்து இன்று ஒரு வரலாற்று சாதனையை இன்று மேல் மாகாண சபைதான் இலங்கையிலே அதி கூடுதலான நியதி சட்டங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய மாகாண சபையா இருக்கின்றது. ஒரு ஆசிரியரும் மாணவரும் ஒரு தளத்திலிருந்து முறையாக பயணித்திருந்தால் இன்று மாகாண சபைக்கு அதிகாரங்கள் வருவதற்கு முன்னரே பலவிதமான அதிகாரங்களை தன்னகத்தை உருவாக்கி இருக்க முடியும். எதனையும் செய்யாமல் அங்கு இடம்பெற்றது கதிரை சண்டையாகத்தான் இருந்திருக்கின்றது.
நிச்சயம் நிச்சயம். நான் இந்த இடத்துல இன்னொரு விஷயம், இன்னொரு சார்பான விஷயம் என்ன நீங்க சொல்றதை விட எதிர் எதிர்கட்சி தலைவராக இருந்த தவராஜா கூட இந்த நியதி சட்டங்களை உருவாக்குறதுக்கு தன்னுடைய ஆதரவை தருவதாக வெளிப்படையாகவே நீங்க இதை உருவாக்குங்கள் உருவாக்குங்கள் பல கூட்டங்களை சொல்லியும் இவர்கள் செய்யவில்லை. உண்மையில் ஒரு ஆளுகின்றதுக்கு எதிர்கட்சி எப்பவும் எதிர்ப்பாக இருக்கின்றது. ஆனால் அங்கே தவராஜாக்கள் மிக சார்பாக இருந்தார். அவர் ஒரு சட்டமும் அந்த அதுல கொஞ்சம் ஈடுபாடும் இருந்தபடியினால் அதை கூட இவர்கள் செவிசாய்க்கவில்லை. இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும். இப்படி அந்த மாகாண சபையை போட்டுடைத்தது மாத்திரமல்ல, இந்த மாகாண சபை தேர்தலை நடக்காமல் செய்ததிலும் தமிழரசு கட்சிக்கும் சுமந்திரனுக்கும் பொறுப்பான ஒரு பங்கு இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் தான் அதை தடுத்து அந்த நேரம் இப்பொழுது மாகாண சபையை நடத்தணும் நடத்தணும் என்று கோரிக்கை விடுகிறார்கள்.
அது என்ன அதை அதனை சற்று விரிவாக கூறு
ஆனால் தடுத்தவர்கள் இந்த இந்த விளைவுக்கு காரணகர்த்தாக்கள் இவர்கள் தான்.
அதை என்ன சற்று சற்று விரிவாக கூறுங்கள். என்ன விடயம் இடம்பெற்றது, எதனால் அவர்கள் அதனை தடுத்தார்கள்?
நிச்சயமாக என்ன அந்த நேரத்தில் அந்த மாகாண சபை தேர்தல் வந்த நேரத்தில் இவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தில் மிக இணக்கமாக எதிர்கட்சியில் இருந்தாலும் ஒருமித்த கட்சியாகத்தான் ஒன்றாகத்தான் செயற்பட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அந்த நேரத்தில் மாகாண சபை தேர்தல் நடந்திருந்தால் தமிழரசு கட்சி அதில் தோல்வியை கண்டிருக்கும். ஏனென்றால் அப்பொழுது விக்னேஸ்வரன் மீதான ஒரு பிம்பம் உடையப்படாமல் இருந்தது என்ற அவ்வாறான ஒரு நிலைமைதான் இருந்தது. அந்த நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருக்கு ஆதரவான செயற்பாடுகள் அல்ல ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்த ஒரு நிலைமை இருந்தது. அப்ப இந்த நேரத்தில் மாகாண சபை தேர்தல் ஒன்று நடந்தால் தமிழரசு கட்சி அதில் வெல்ல முடியாது என்ற ஒரு ஒரு பிரதான காரணம், அது ஒரே ஒரு காரணத்தினால் தான் நிச்சயமாக ரணிலுடன் சேர்ந்து இந்த மாகாண சபை நடத்தாமல் விட்ட விஷயங்கள் இருக்கின்றது. அதன் பின்னர் இப்படி ஒரு விமர்சனம் வந்துட்டது என்று மிக காலம் கடந்து ஒரு தனிநபர் பிரேரணையை சும்மா சுமந்திரன் அப்பொழுது கொடுத்த விடயமும் இருக்கின்றது. இதுதான் உண்மையான விஷயம். அப்ப இவ்வாறு அந்த இங்கே வந்து தேர்தல்கள் என்பதை இலங்கையின் வரலாறும் அதுதான், தங்களுக்கு சார்பான வகையில தான் தேர்தல்களை கொண்டு வர பார்க்கிறார்கள். அதுல எங்களுடைய மாகாண சபை தேர்தலையும் இந்த நோக்கத்துக்காக அந்த நேரத்தில் தடுத்த இல்லை. அந்த நேரமே மாகாண சபை தேர்தலை வைத்திருக்கலாம். இவர்கள் அவ்வளவு தூரம் ரணில் அரசாங்கத்தில் செல்வாக்குள்ளவர்களாக இருந்தார்கள். மற்ற சபைகளுக்கான தேர்தலை நடத்தாவிட்டாலும் வடக்குமான தேர்தலை அல்லது கிழக்குமான தேர்தலை அது பிறகு அந்த அது ஒன்று நடத்திக்கலாம். அப்ப ரெண்டுமே நடத்தப்படவில்லை. அப்ப இவர்கள் அந்த இடத்துல ஒத்துதான் பிரதான காரணம். அப்ப நாங்கள் கட்டிவிட்ட நாயை அவிட்டு விட்டு எங்கேயோ போனோம்னா பேரு சூசி வரனால எந்த பிரியோசனமும் இல்லை. நாங்கள் அந்தந்த நேரங்கள்ல ஒரு சரியான முடிவுகள் எடுக்காவிட்டால் இதுதான் பிரச்சனை. இன்றைக்கு நிலைமையும் அதுதான், இன்றுள்ள நிலைமையும் அதுதான். நாங்கள் சரியான களத்தை அறிந்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். அப்ப தீர்மானங்கள் நாங்கள் களத்தை அறிந்து எடுக்கிற காரண செயற்பாடு என்பது எப்பொழுதும் மக்கள் சார்பாக சிந்திக்க வேணும், இனம் சார்பாக சிந்திக்க வேணும், அதனுடைய எதிர்காலம் சார்பாக சிந்திக்கின்ற பொழுதுதான் அதுவர் கட்சி சார்பாகவோ தனிமனித சார்பாகவோ சிந்திக்க வெளிக்கிட்டோம் என்றால் நிச்சயமாக அது எதிர்காலத்திலும் பாதகமான விளைவுகளைத்தான் கொண்டு வரும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அண்மை கால செயற்பாடுகள், தமிழ் தேசிய அரசியல், குறிப்பாக பல விடயங்களில் தமிழ் மக்களினுடைய நிலைப்பாடுகள், தமிழ் மக்களை வழிநடத்தக்கூடிய கட்சிகளினுடைய அண்மை கால போக்குகள் என்று பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.